ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான சைக்காலஜியில் யூனிட் ஃபைவ் நம்ம ஸ்டார்ட் பண்ணி வெற்றிகரமாக போயிட்டு இருக்குங்க. அதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கற்றல் கோட்பாடுகள் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட இந்த வீடியோவோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூனிட் ஃபைவோட ஃபர்ஸ்ட் ஹாஃபை முடிச்சிட போகிறோங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த ஹாஃப் தான் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் இன்னொரு ஒன் ஆர் டூ டேஸில் யூனிட் ஃபைவ் உங்களுக்கு வந்து கவர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அது மூலம் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்டேட்டையும் கொடுத்துக்கோங்க. ஸோ இது பிஜிடிஆர்பிக்கு மட்டும் இல்லை, ஸோ டெட்டுக்கும் எக்ஸாம் டெட் எக்ஸாமுக்கும் வந்து பயன்படக்கூடிய ஒரு டாபிக் தான். இது நல்லா வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? சரி கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸில் முழுமை காட்சி கோட்பாடு தான் பார்க்க போகிறோம். ஸோ கெஸ்டல் தேரி. ஓகேங்களா? ஸோ கெஸ்டால்ட் தேரியும் Transfer of Learning இதை பார்த்துட்டோம் அப்படின்னா அது வந்து முடியுதுங்க. ஸோ கெஸ்டால்ட் தேரி முதல்ல நம்ம பார்த்துட்டு போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Transfer of Learning பார்க்க போகிறோம். சரி, ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க. முழுமை காட்சி கோட்பாடு, கெஸ்டால் கெஸ்டால்ட் தேரி. கெஸ்டால்ட் என்பது ஜெர்மானிய சொல். இது முழுமையான அமைப்பு என பொருள்படும். ஸோ கெஸ்டால்ட் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஜெர்மானிய சொல்லுங்க. ஸோ ஜெர்மானிய சொல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கெஸ்டால்ட் அப்படின்றது. இதனோட முழுமையான பொருள் என்னன்னா, இதனோட பொருள் என்னன்னா ஒரு முழுமையான அமைப்பு, ஹோல் ஸ்ட்ரக்சர் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இதனோட பொருளுங்க. ஓகேங்களா? எல்லா பகுதிகளையும் தனித்தனியாக ஆராயும் போது பொருளற்றதாக தோன்றும். ஒரே நேரா பார்க்கும்போது பொருளுடையதாக தோன்றும். ஓகேங்களா? ஸோ ஒரு ஒரு பொருளையும் நீங்கள் தனித்தனியாக பார்க்குறப்ப, இப்போ எக்ஸாம்பிள் ஒரு சைக்கிள் இருக்குதுன்னு வச்சுங்க. சைக்கிளை நீங்கள் தனியாக பார்த்தீங்கன்னா வீலு, இது பெல்லு, இது ஹேண்ட்பேரு, இது வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா கேரியரு, இது வந்து ஸ்டாண்டு, இது வந்து செயின் அப்படின்னு சொல்லி நம்ம தனித்தனியாக பார்த்தா ஒவ்வொரு பொருளும் தனியாக தெரியும். ஆனால் அது மொத்தம் ஒன்றா சேர்த்து பார்க்குறப்ப தான் வந்து பார்த்தா அது நம்ம சைக்கிள் அப்படின்னு நம்ம எடுத்துப்போம் இல்லையா? அப்போ அதை தான் என்னன்னு சொல்றாங்க, முழுமை காட்சி கோட்பாடு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? ஸோ இங்கே ஒரு வரைபடம் கொடுத்துருக்கணும். அந்த வரைபடத்தை வந்து நான் வந்து கொடுக்க மறந்துட்டேன். அதனால நான் வரைஞ்சே உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். ஸோ முழுமை காட்சி கோட்பாடை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு நீங்கள் இப்போ நிறைய பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ மு முக்கோணம் உள்ள என்ன பண்ணுவாங்க, ரெண்டு முக்கோணம் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அரை வட்டம், அப்புறம் ரெண்டு கோடு, இங்கே நேர்கோடு. ஸோ இது நீங்கள் தனித்தனியாக பார்த்தீங்கன்னா முக்கோணம், அரை வட்டம், இது ஒரு வட்டம், கோடுகள், இந்த மாதிரி நம்மளுக்கு தனித்தனியாக தெரியுங்க. ஆனால் இது மொத்தமாக ஓவராலாக பார்க்குறப்போ ஒரு மனிதனோட முகம் போல தெரியும். இதுதான் முழுமை காட்சி கோட்பாடு. ஓகேங்களா? ஸோ தனித்தனியாக பார்க்கும்போது வேறு வேறு வடிவங்களாகவும், ஒன்றாக பார்க்கும்போது மனித முகமாகவும் தோன்றும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்றா பார்க்குறப்ப எப்படி தோணும்? அது வந்து ஒரு மனித முகம் இருக்கிறா போலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தோன்றும். ஓகேங்களா? ஒரு மனித முகம் இருக்கிறா போலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தோன்றக்கூடியதாக இருக்கும். இதுதான் வந்து முழுமை காட்சி கோட்பாடு. முழுமை காட்சி கோட்பாட்டின்படி கற்றல் என்பது நமது புலன்காட்சி அனுபவங்களை முறையாக பொருளுடையதாக மாற்றி அமைத்தல் ஆகும். ஓகேங்களா? ஸோ முழு முழுமை காட்சி கோட்பாட்டில் நம்ம கற்றல் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்மளோட புலன்காட்சி அனுபவங்கள், நம்ம பார்க்கக்கூடிய அந்த புலன்காட்சி அனுபவங்களை ஒரு முறையா ஒரு பொருளுடையதா வந்து மாற்றி அமைக்கக்கூடிய அந்த முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்றாங்க, முழுமை காட்சி கோட்பாடு அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
ஸோ அப்போ கெஸ்டால்ட் அப்படின்ற அந்த ஜெர்மானிய சொல் தான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஜெர்மானிய சொல், அதனோட பொருள் வந்து முழுமையான அமைப்பு அப்படின்றது தான். ஸோ நீங்க எல்லா பகுதியும் தனித்தனியா பார்க்காம ஒரே நேர்கோட்டா பார்த்தீங்கன்னா ஒரு பொருளுடையதா வந்து தோன்றும். தனித்தனியா பார்க்கும்போது வேறு வேறு வடிவங்களாகவும், ஒன்றாக பார்க்கும்போது மனித முகமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா தோன்றும். நம்ம எடுத்துக்காட்டோட பார்த்தோம். அதான் முழுமை காட்சி கோட்பாடு. ஸோ அந்த முழுமை காட்சி கோட்பாட்டின்படி நம்மளோட புலன் காட்சி அனுபவங்கள் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு பொருளுடையதா மாற்றி அமைக்கிறோம் அப்படின்றத வந்து சொல்லக்கூடியதுங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து முழுமை காட்சி கோட்பாடை பத்தின அந்த தகவல்கள். அடுத்து நம்ம பார்க்க போறது கற்றல் மாற்றம், அதாவது Transfer of Learning அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போறோம். சிலபஸ்ல தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ முதல்ல கற்றல் மாற்றம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. முன்பு கற்ற ஒன்று தற்போது ஒன்றில் தாக்கத்தை ஏற்படுத்துவதே கற்றல் மாற்றம். நம்ம முன்ன ஏதோ ஒரு விஷயத்த கத்திருப்போம், அது இப்ப கத்துக்க போற விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த விஷயம் தான் நம்ம என்னன்னு சொல்றோம், கற்றல் மாற்றம், Transfer of Learning அப்படின்னு நம்ம வந்து சொல்றோங்க. ஓகேங்களா? இன்னும் அது பிரீஃபா சொல்லணும் அப்படின்னா, ஒரு கற்றல் நிகழ்வில் பெறப்பட்ட அறிவு, செயல்திறன், பழக்க வழக்கங்கள், மனப்பான்மை வேறொரு கற்றல் நிகழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்துவது கற்றல் மாற்றம் ஆகும். ஸோ நீங்க அப்போ ஒரு கற்றல் நிகழ்வுல ஏதோ ஒரு தகவலை நீங்க பெற்றிருப்பீங்க, அது மூலமா உங்களுக்கு அறிவோ செயல்திறனோ ஒரு பழக்க வழக்கங்களோ ஒரு மனப்பான்மையோ உருவாயிருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா வேறொரு கற்றல் நடக்கிறப்போ அந்த இடத்த வந்து அதனோட தாக்கத்தை வந்து கொடுக்கும். அதை தான் என்னன்னு சொல்றாங்க, கற்றல் மாற்றம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்போ கொஞ்சம் உங்களுக்கு வந்து கிளியரா புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த பொதுமைப்படுத்துதல் கோட்பாடு இது ரொம்ப முக்கியங்க. இந்த கோட்பாடு யாருடையதுன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுமைப்படுத்துதல் கோட்பாடு வந்து பார்த்தீங்கன்னா சி ஹெச் கட் அப்படின்றவருடைய தான் வந்து பொதுமைப்படுத்தல் கோட்பாடு. இந்த பொதுமைப்படுத்துதல் கோட்பாடு எதை அடிப்படையாக கொண்டது அப்படின்னா இந்த கற்றல் மாற்றத்தை அடிப்படையாக கொண்டது. ஓகேங்களா? ஸோ Transfer of Learning பேசிக்கா வச்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிஹெச் கட்டுடைய பொதுமைப்படுத்துதல் கோட்பாடு வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சரிங்க. அறிவு, பயிற்சி, பழக்க வழக்கங்களை ஒரு சூழ்நிலையிலிருந்து மற்றொரு சூழ்நிலைக்கு மாற்றி பெறுவதே பயிற்சி மாற்றம். அதாவது கற்றல் மாற்றம், பயிற்சி மாற்றம் ரெண்டுமே ஒண்ணுதான். அது சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சோரன்சன் அப்படின்றவர் சொல்றாருங்க. நீங்க ஏற்கனவே பார்த்த ஒரு அறி அறிவா இருக்கலாம், ஒரு பயிற்சியா இருக்கலாம், அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பழக்க வழக்கங்கள் இது எல்லாத்தையும் ஒரு சூழ்நிலையிலிருந்து என்ன பண்ண போறோம், நம்ம வேற ஒரு சூழ்நிலையில மாற்றி அதை பெற போறோம். அப்படி மாற்றி பெறக்கூடியதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு அப்படின்னா சோரன்சன் அப்படின்றவர் வந்து சொல்றாருங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து சிந்தனை திறன், உணர்திறன், வேலைத்திறன் போன்றவற்றை ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாற்றி பயன்படுத்த முடியும் என்பதே பயிற்சி மாற்றம். ஸோ குரோ மற்றும் குரோ இது யார் சொல்றாங்க பாருங்க. உங்களோட சிந்தனை திறனா இருக்கலாம், உங்களுடைய வேலைத்திறன், உணர்திறன், ஏதோ இது எதுவா இருந்தாலும் அது ஒரு நிலையில இருந்து உங்களால என்ன பண்ண முடியுமா, இன்னொரு நிலைக்கு வந்து மாத்தி அதை வந்து பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எதுல சொல்றாங்க, இந்த குரோ மற்றும் குரோ அவங்க ரெண்டு பேர் தான் வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம போய் கற்றல் மாற்றத்தை பற்றி இன்ட்ரோடக்ஷன் பார்த்தோம். முன்பு கற்ற ஒன்று இப்ப கற்க போற ஒன்றுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தினா அதான் கற்றல் மாற்றம்னு சொல்லுவாங்க. ஒரு கற்றல் நிகழ்வுல பெறப்பட்ட அறிவோ பழக்க வழக்கங்களோ செயல்திறனோ மற்றொரு கற்றல் மாற்றத்துல வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பொதுமைப்படுத்தல் கோட்பாடு சிஎச் கட் அப்படின்றவரோட பொதுமைப்படுத்தல் கோட்பாடு இந்த கற்றல் மாற்ற கோட்பாடோட அடிப்படையாக கொண்டது தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூழ்நிலையிலிருந்து மற்றொரு சூழ்நிலைக்கு மாற்றி பெறுவது தான் வந்து பயிற்சி மாற்றம்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு அப்படின்னா சுவாரன்சன் அப்படின்றவர் தான் வந்து சொல்றாருங்க. ஓகேங்களா? ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சிந்தனை திறனோ உணர்திறனோ வேலை திறனோ இது ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாற்றி பயன்படுத்த முடியும்னு சொன்னவர் வந்து யாருன்னா குரோ மற்றும் குரோ வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? சரி, இந்த கற்றல் மாற்றத்தோட வகைகள் இதாங்க ரொம்ப முக்கியம். கற்றல் மாற்றத்தை பொறுத்தவரையிலும் இது வெரி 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ கற்றல் மாற்றத்தின் வகைகள். ஸோ இந்த கற்றல் மாற்றத்தை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வகையா வந்து பிரிக்கப்பட்டிருக்குங்க. கற்றல் மாற்றம் எத்தனை வகையா பிரிக்கப்பட்டிருக்கு? மூன்று வகையா பிரிக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? நேரடி கற்றல் மாற்றம், எதிர்மறை கற்றல் மாற்றம், ஜூனியர் கற்றல் மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையா பிரிக்கிறாங்க. இதுதான் வந்து நம்மளுக்கு கேள்வி கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும். ஓகேங்களா? ஸோ முதல்ல நேரடி கற்றல் மாற்றம் பார்க்கலாம் பாருங்க. பாசிட்டிவ் டிரான்ஸ்ஃபர். ஓகே, நேரடி கற்றல் மாற்றம்னா பாசிட்டிவ் டிரான்ஸ்ஃபர். ஓகேங்களா? அதாவது முன்பு கற்ற செயல் புதிதாக கற்க ஒரு செயலை வந்து என்ன பண்ணுமா, இது உதவும். ஓகேங்களா? முன்ன நீங்க ஏதோ ஒரு விஷயத்த கத்துன்னு இருப்பீங்க, அது இப்ப கற்க போற விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஹெல்ப் பண்ணும். அப்படி ஹெல்ப் பண்றது என்னன்னு சொல்றாங்க, நேரடி கற்றல் மாற்றம், பாசிட்டிவ் டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, டென்னிஸ் கற்றவர்களுக்கு கைப்பந்து எளிமையாதல். ஸோ ஏற்கனவே ஒருத்தர் டென்னிஸ் பிளேயரா இருப்பாரு, அவருக்கு வந்து என்ன ஆகும், இந்த கைப்பந்து விளையாடுறது வந்து அவருக்கு வந்து ரொம்ப எளிமையானதா இருக்கும். அடுத்து கணிதம் தேர்ச்சி பொறியியல் பாடங்களை படிக்க உதவும். ஓகேங்களா? ஸோ கணிதத்தில் ஒருத்தர் நல்லா தேர்ச்சி பெற்று நல்ல நாலேஜா இருப்பாரு. அவர் வந்து இன்ஜினியரிங் சேர்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாலேஜ் வந்து அவருக்கு அங்கே பயனுள்ளதா இருக்கும். அப்போ ஏற்கனவே கற்ற அந்த விஷயங்கள் வந்து இப்போ புதுசாக கற்றுக்க போற விஷயங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்றதுனால இது நம்ம என்னன்னு சொல்றோம், நேரடி கற்றல் மாற்றம் அல்லது பாசிட்டிவ் சேஞ்ச் டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். அடுத்து எதிர்மறை கற்றல் மாற்றம், இது வந்து நெகட்டிவ் டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நெகட்டிவ் டிரான்ஸ்ஃபர்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டுங்க. முன்பு கற்ற செயலானது புதிதாக செயலை கற்க தடையாக அமைவது. ஸோ என்ன பண்ண போறீங்க, புதுசா நீங்க ஒரு விஷயத்தை கத்துக்க போறீங்க, இது வந்து பாத்தீங்கன்னா அங்க தடையை வந்து ஏற்படுத்தும். இதை தான் என்னன்னு சொல்றாங்கன்னா எதிர்மறை கற்றல் மாற்றம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாருங்க எடுத்துக்காட்டு, பிறமொழி கற்பதால் தாய்மொழி பாதிப்பு. ஸோ வேற ஒரு லாங்குவேஜ் நீங்க லேர்ன் பண்றதுனால உங்களோட தாய்மொழியோட அந்த ஃப்ளூயன்ஸ் வந்து என்ன பண்ணும், தடைபடும். ஓகேங்களா? அடுத்து சைக்கிள் ஓட்டி பழகியவர் பைக் ஓட்டும் போது சாலை ஓரம் செல்லுதல். ஸோ சைக்கிளே ஓட்டி பழக்கமானவங்க திடீர்னு பைக்கை ஓட்ட கொடுத்த உடனே அந்த சைக்கிள்ல போற அந்த ப இதுல என்ன பண்ணுவாங்கன்னா பைக்கையும் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு ஓரமா வந்து பொறுமையா ஓட்டுன்னு போவாங்க. ஸோ அது முன்ன கத்துன விஷயங்கள் வந்து இங்க பாதிப்பை ஏற்படுத்தும். அடுத்து உயிரியல் பாட தேர்ச்சி கணித பாடத்தில் பின்தங்குதல்.
ஒருத்தர் வந்து உயிரியல் பாடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதிக இன்வால்மெண்ட்டா படிச்சிருப்பாரு, அவர் மேக்ஸ் ஆனா என்ன பண்ணிட்டு இருப்பாரு, சப்ஜெக்ட் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்க மாட்டாரு. அப்போ ஒண்ணுத்துல பண்ணது இன்னொருத்துல வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்துறதுனால இதுதான் என்னன்னு சொல்லுவாங்க, எதிர்மறை கற்றல் மாற்றம், நெகட்டிவ் டிரான்ஸ்பர் அப்படின்னு வந்து இது வந்து சொல்லுவாங்க. அடுத்து ஜூனியர் கற்றல் மாற்றம். ஜூனியர்னா பூஜ்ஜியம். ஸோ எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காதுங்க. முன்பு கற்ற விஷயத்துக்கும் இப்ப நீங்க புதுசா கத்துக்க போற விஷயத்துக்கும் எந்த பாதிப்பையும் எந்த பிரச்சனையுமே ஏற்படுத்தாது. அப்படி ஏற்படுத்த அப்படி இருக்கக்கூடிய அந்த கற்றல் மாற்றத்தை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஜூனியர் கற்றல் மாற்றம் சொல்லுவாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, கணித தேர்ச்சி பெற்றவர் இசை கற்றுக்கொள்ளுதல். ஸோ மேக்ஸ்ல வந்து சண்டம் போட்டிருப்பாரு, அவர் மியூசிக் கத்துப்பாரு. இந்த சண்டம் போட்டது மியூசிக் கத்துக்கிறதுல எந்த விதமான பிரச்சனையும் தடையும் ஏற்படுத்தாது, உதவும் உதவாது. ஸோ எந்த விதமான தொடர்பும் இல்லாது அதை தான் என்னன்னு சொல்றாங்கன்னா ஜூனியர் கற்றல் மாற்றம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ கற்றல் மாற்றத்தோட வகைகள் பார்த்தோம். நேரடி கற்றல் மாற்றம் இது வந்து ஹெல்ப் பண்ணணும்னு பார்த்தோம். எதிர்மறை கற்றல் மாற்றம் வந்து பார்த்தா தடையை ஏற்படுத்தும். ஜூனியர் கற்றல் மாற்றம் அப்படின்னா எந்த விதமான பாதிப்புமே ஏற்படுத்தாது. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. கற்றல் மாற்ற கோட்பாடுகள். ஸோ அந்த கற்றல் மாற்றம் டிரான்ஸ்ஃபர் ஆஃப் லேர்னிங்ல சில கோட்பாடுகள் இருக்கு, ஒரு ஐந்து கோட்பாடுகள், அதை பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கோட்பாடு முறையான கட்டுப்பாட்டு கொள்கை. என்னதுங்க? முறையான கட்டுப்பாட்டு கொள்கை அப்படின்ற கோட்பாடுங்க. ஓகேங்களா? Theory of formal discipline and mental discipline. ஓகேங்களா? ஸோ ஃபார்மல் டிசிப்ளின், முறையான கட்டுப்பாட்டு கொள்கை. என்ன கற்கிறோம் என்பதை விட எவ்வாறு கற்றுக்கொள்கிறோம் என்ற அடிப்படையில் அமைந்தது இக்கொள்கை. ஸோ நீங்க என்ன கற்கிறீங்க முக்கியம் இல்லைங்க, ஆனா அதை எப்படி கற்கிறீங்க அப்படின்ற சொல்லக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறையான கட்டுப்பாட்டு கொள்கை வந்து சொல்லுது. இந்த கோட்பாட்டை உருவாக்கியவர், இதுதாங்க ரொம்ப முக்கியம். ஸோ இந்த எல்லா கோட்பாடுகளையும் யார் உருவாக்குனாங்கிறத நல்லா படிச்சுக்கோங்க. வில்லியம் ஜேம்ஸ். யாருங்க இந்த கோட்பாட்டை உருவாக்குறாரு? வில்லியம் ஜேம்ஸ் அப்படின்றவர் தான் வந்து இந்த கோட்பாட்டை உருவாக்குறாரு. விக்டர் யூகோ என்பவர் ஸ்டைர் ஸ்டைர் செய்யுளையும் ஜான் மில்டன் எழுதிய பாரடைஸ் லாஸ்ட் செய்யுளையும் அந்த வில்லியம் ஜேம்ஸ் என்ன பண்றாருங்க, மனப்பாடம் பண்றாரு. அந்த மனப்பாடம் பண்ற காலத்தின் அடிப்படையில என்ன பண்றாருங்க, இந்த சோதனை வந்து நிகழ்த்துறாரு. பயிற்சி மாற்றம் உண்மை இல்லை என்பது இவரின் கூற்றாகும். யாருங்க? வில்லியம் ஜேம்ஸ் என்ன சொல்றாரு, பயிற்சி மாற்றம் அதாவது கற்றல் மாற்றம் அப்படின்றது வந்து ஒரு உண்மையா நடக்கிறது இல்லைங்க அப்படின்ற விஷயத்த வந்து வில்லியம் ஜேம்ஸ் வந்து சொல்லியிருப்பாரு. இது ரொம்ப முக்கியமான கூற்று. அப்ப ஃபர்ஸ்ட் வந்து முறையான கட்டுப்பாட்டு கொள்கையை பார்த்தோம். இதை கொண்டு வந்தவர் வந்து வில்லியம் ஜேம்ஸ். ஓகேங்களா? ஸோ என்ன கற்கிறோன்றதோட எப்படி கற்கிறோம் அப்படின்றத வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்து ரெண்டாவது ஒத்தக்கூறு கோட்பாடு. இதை உருவாக்கியவர்கள் யாருன்னா தாண்டைக் மற்றும் உட்வர்த். இது ரொம்ப முக்கியங்க. ஸோ தாண்டைக் மற்றும் உட்வர்த் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒத்தக்கூறு கோட்பாட்டை வந்து உருவாக்குறாங்க. ஸோ ஒரு சூழ்நிலையிலிருந்து மற்றொரு சூழ்நிலைக்கு மாறுவதற்கு ஒரு குறிப்பிட்ட கூறுகள் தேவை. ஓகேங்களா? ஸோ அப்போ அதை தான் ஒத்த கூறு கோட்பாடு. அப்போ இந்த சூழ்நிலையிலிருந்து இந்த சூழ்நிலைக்கு மாறுறாங்க அப்படின்னா அதுக்கு இடையில வந்து பார்த்தோன்னா சேம் வேவ் வேவ் லென்த்ல இருக்கக்கூடிய சில கூறுகள் இருக்கணும். அந்த ஒத்த கூறுகள் இருந்தால் மட்டும்தான் இந்த இந்த நிலையிலேருந்து இன்னொரு நிலைக்கு மாற முடியும். அதனால தான் இந்த கோட்பாடு என்னதுங்க, ஒத்த கூறு கோட்பாடு. இதை தாண்டைக் மற்றும் உட்வர்த் தான் வந்து உருவாக்குறாங்க. ஆனா இதுல கிளைன் அப்படின்றவரோட கோட்பாடு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த ஒத்தக்கூறு கோட்பாடுக்கு எதிராக அமைந்தது.
அடுத்து பொதுமைப்படுத்துதல் கோட்பாடு. ஸோ பொதுமைப்படுத்துதல் கோட்பாடை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிஎச் ஜெட். நம்ம அங்கேயே பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? பொதுமைப்படுத்துதல் கோட்பாடு எதன் அடிப்படையில் அமைந்ததுன்னு பார்த்தோம், கற்றல் மாற்றம் அடிப்படையில் அமைந்ததுன்னு பார்த்தோம். அதை சிஎச் ஜட்டு தான் வந்து உருவாக்கியிருப்பாரு. இங்க அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா சட்டம் அல்லது விதி ஆகியவற்றை மற்றொன்றுக்கு மாற்றச் செய்தல். ஓகேங்களா? ஸோ பொதுவான விஷயங்கள் என்ன பண்ண முடியும், நம்ம மற்றொன்றுக்கு வந்து என்ன பண்ண முடியும், மாற்ற முடியும். அதுதான் வந்து பொதுமைப்படுத்துதல் கோட்பாடு. ஓகேங்களா? உருவாக்கியவர் யாருங்க? சிஎச் ஜட். அதான் ரொம்ப முக்கியம். அடுத்து தொடர்பு மாற்ற கோட்பாடு, இதை உருவாக்கியவர் யாருன்னா கெஸ்டால்ட் உளவியல் குழுவினர். ஸோ கெஸ்டால்ட் அப்படின்ற உளவியல் குழுவினர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தொடர்பு மாற்ற கோட்பாட்டை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ ஒரு சூழ்நிலையிலிருந்து மற்றொரு சூழ்நிலைக்கு மாறுவதற்கு பயிற்சி மாற்றம் அடிப்படையானது. ஸோ பயிற்சி மாற்றம் கண்டிப்பா அடிப்படையானதுன்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாங்கன்னா இந்த கெஸ்டால்ட் உளவியல் குழு வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து குறிக்கோள் கோட்பாடு, இதை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பேக்லி. பேக்லி அப்படின்றவர் தான் அந்த குறிக்கோள் கோட்பாடை உருவாக்குறாரு. ஸோ இது என்னன்னா கற்பதை வந்து நம்ம எப்படி உருவாக்கணுன்றாரு, ஒரு குறிக்கோள் நிலைக்கு நம்ம வந்து உயர்த்திடணும். ஓகேங்களா? ஸோ அது சும்மா ஏனோதானோன்னு கற்காம அதுதான் நம்மளை குறிக்கோள் நினைச்சு அதை நம்ம வந்து பண்ணோம் அப்படின்னாலே என்ன பண்ண முடியும், நம்மளால வந்து நன்காக கற்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இப்போ எடுத்துக்காட்டா வந்து பார்த்தீங்கன்னா தேர்வினை நேர்மையாக எழுத பயிற்றுவிக்கப்பட்ட குழந்தை விளையாடும் போது இப்பண்பினை கடைபிடிப்பதில்லை. ஓகேங்களா? ஸோ பார்த்தா தேர்வு நீங்க நேராக எழு நேர்மையாக எழுதணும்பா, பார்க்காம எழுதணுமா நம்ம சொல்றோம். ஆனால் விளையாடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேர்மை இதுன்றதை என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அப்போ அந்த நேர்மை உண்மைன்ற விஷயத்தை நம்ம ஒரு குறிக்கோள் அளவில் நம்ம வந்து கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அவங்க எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, பயன்படுத்தக்கூடியவங்களா வந்து இருப்பாங்க. அதுதான் வந்து குறிக்கோள் கோட்பாடு அப்படின்னு சொல்லுதுங்க. ஓகேங்களா? ஸோ ஐந்து விதமான கோட்பாடுகள் நம்ம வந்து பார்த்தோம். முறையான கட்டுப்பாட்டு கொள்கை, ஒத்தக்கூறு கோட்பாடு, பொதுமைப்படுத்துதல் கோட்பாடு, தொடர்பு மாற்ற கோட்பாடு, குறிக்கோள் கோட்பாடு. ஓகேங்களா? சரிங்க. இப்போ இந்த இது ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன். முழுமை காட்சி கோட்பாடு தான் முதல்ல பார்த்தோம். இது ஜெர்மானிய சொல், ஒரு முழுமையான அமைப்பு அப்படின்றது தான் அதனோட பொருள் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ எல்லா பகுதியும் தனித்தனியாக பார்க்காம ஒரு ஒன்றா சேர்த்து பார்க்கறதா வந்து முழுமை காட்சி கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா கற்றல் மாற்றம் பார்த்தோம், Transfer of Learning பார்த்தோம். ஒன்று ஒன்றுத்துல கற்றுன விஷயம் இன்னொரு விஷயத்துல போய் வந்து என்ன பண்றது, தாக்கத்தை ஏற்படுத்துறது தான் கற்றல் மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பொதுமைப்படுத்தல் சிஹெச் கட்டோட பொதுமைப்படுத்தல் கோட்பாடு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இது கற்றல் மாற்றத்தை அடிப்படையாக கொண்டது தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுல இந்த சூழ்நிலையிலிருந்து மற்றொரு சூழ்நிலைக்கு மாற்றி மாற்றம் பெறுவது வந்து பயிற்சி மாற்றம் சொன்னவர் வந்து சோரன்சன். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சிந்தனை திறன், உணர்திறன், வேலைத்திறன் போன்றவற்றை வந்து ஒரு நிலையிலிருந்து நீங்க மற்றொரு நிலைக்கு மாத்துறீங்க அப்படின்னா அதை பயன்படுத்த முடியும் அப்படின்றதான் வந்து பயிற்சி மாற்றம் அப்படின்னு சொன்னவர் வந்து குரோ மற்றும் குரோ. ஸோ கற்றல் மாற்றம் மூன்று வகைப்படும். நேரடி கற்றல் மாற்றம், எதிர்மறை, சூன்ய கற்றல் மாற்றம். நேரடி அப்படின்னா புதிய கற்றலுக்கு வந்து உதவக்கூடியதா இருக்கும். இப்போ டென்னிஸ் கற்றவங்க கைப்பந்து எளிமையா இருக்கும். எதிர்மறைனா வந்து தடையை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டு வந்து பிறமொழி கற்கிறவங்க வந்து தாய்மொழி பாதிப்பு ஏற்படுறது. சூனியனா இது எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாது. கணித தேர்ச்சி பெற்றவங்க இசை பெற்றுக்கொள்றது. இதே கற்றல் மாற்ற கோட்பாடுகள் பார்த்தோம். முறையான கட்டுப்பாட்டு கொள்கை, இதை வந்து பார்த்தீங்கன்னா வில்லியம் ஜேம்ஸ் அப்படின்ற உருவாக்கியிருப்பாரு. அடுத்து ஒத்தக்கூறு கோட்பாடு பார்த்தோம். இதை தாண்டைக் மற்றும் உட்வர்த்தா வந்து உருவாக்கியிருப்பாரு. பொதுமைப்படுத்தல் கோட்பாடு வந்து பார்த்தீங்கன்னா சி ஜெட் அப்படின்றவர் வந்து உருவாக்கியிருப்பாரு. அடுத்து தொடர்பு மாற்ற கோட்பாடு வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்டால்ட் அப்படின்றவர் தான் வந்து உருவாக்கியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ கெஸ்டால்ட் உளவியலை சேர்ந்த அந்த குழுவினர் உருவாக்கியிருப்பாங்க. குறிக்கோள் கோட்பாடு வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க, பேக்லி அப்படின்றவர் வந்து உருவாக்கியிருப்பாரு.
ஸோ கைஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ யூனிட் ஃபைவ்ல ஒரு ஆஃப் வந்து முடிச்சிட்டோம். அடுத்த ஆஃப் வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரம் முடிச்சு கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்டேட்டையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.